chinnamarumagal சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே சேது தனியாக ராஜாங்கத்தை பார்க்கறதுக்காக போகிறாரு. தான் மனசில் இருக்கிறத சொல்லி புரிய வைக்கணும் அப்படின்னு சொல்லி ராஜாங்கத்துக்கிட்ட பேசுகிறாரு சேது. அப்பா, நான் கண்டிப்பாக இப்படி ஒரு தப்பை செஞ்சிருக்கவே மாட்டேன். என் மேலே தப்பு இருக்குன்னு நீங்கள் சந்தேகப்படுறீங்க. ஆனால் இந்த கல்யாணத்தை இன்னும் கொஞ்ச நாள் தள்ளி வச்சிங்கன்னா சீக்கிரமாகவே என் மேலே தப்பு இல்லைன்னு என்னால் நிரூபிக்க முடியும்பா. விருப்பமே இல்லாத இந்த கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு நான் எப்படி சந்தோஷமாக வாழ்வேன்னு நீங்கள் எல்லாரும் நினைக்கிறீங்க. அது மட்டும் இல்லாமல் ஏன்பா தாமரை சொல்கிறத இவ்வளோ நம்புறீங்க, என் மேலே ஏன் சந்தேகப்படுறீங்க அப்படின்னு சேது கேட்க, அதுக்கு உடனே ராஜாங்கமும், நான் உன் மேலே சந்தேகப்படணும்னு நினைக்கவே இல்லை சேது. ஆனால் உன் பிறந்த நாளைக்கு உனக்கு பெரிய பரிசு கொடுக்கணும்னு வந்து நீ எங்களுக்கு ஒரு பரிசு கொடுத்த பாரு, அதெல்லாம் பார்த்துட்டு எப்படி உன்னை நம்புறது? அதனால தான் இந்த கல்யாண ஏற்பாடையே செஞ்சேன். எனக்கு மட்டும் என்ன பிடிச்சா உனக்காக இப்படி ஒரு கல்யாணத்தை செய்யணும்னு நினச்சேன்? இல்லவே இல்லை. நீ செஞ்ச தப்புக்காக வேற வழி இல்லாமல் இந்த கல்யாணத்துக்கு நான் ஒத்துக்க வேண்டியதாக போயிடுச்சு. இவ்வளோ நடந்ததுக்கு அப்புறமாவும் நீ செஞ்சதெல்லாம் நாங்கள் பார்த்ததுக்கு அப்புறமாவும் இந்த கல்யாண ஏற்பாடை நான் செய்ய மாட்டேன்னு சொன்னா என் தங்கச்சி சாவித்திரியை பற்றி உனக்கு நல்லாவே தெரியும்ல. தான் பொண்ணு தாமரைக்காக அவ என்ன வேணாலும் செய்வா. ஏன் உன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்து நம்ம குடும்பத்தையே அவமானப்படுத்துவா. அது மட்டும் இல்லாமல் தமிழ்செல்வி ஏற்கனவே உங்கள் கல்யாணத்தை நிப்பாட்ட போலீஸ்க்கு ஃபோன் பண்ண என்னை அவங்க வந்து கூட்டிகிட்டு போகனப்ப நான் எம்பிட்டு அவமானப்பட்டேன்னு எனக்கு தான் தெரியும். உனக்கும் அப்படி ஒரு நிலமை வந்துடக்கூடாது, என்ன மாதிரி நீ கஷ்டப்பட்டுறக்கூடாதுன்றதுக்காக தான் வேற வழி இல்லாமல் இந்த கல்யாணத்தை நீ செஞ்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதுக்காக தான் ஏற்பாடெல்லாம் செய்கிறேன். நான் வேணும்னே உனக்கு இப்படி ஒரு கல்யாணத்தை செய்யணும்னு என்னைக்கும் நான் ஆசைப்பட்டதே இல்லை. நீ சந்தோஷமாக வாழணும்னு மட்டும்தான் நினச்சேன். ஆனால் நீ செஞ்ச தப்பு அப்படி, எனக்கு வேற வழி இல்லை. இதை பற்றி நீ இனி பேசாத. தாமரைக்கும் உனக்கும் கல்யாணம் நடக்க தான் போகுது. தாமரை கூட ஒன்று சேர்ந்து வாழணும், வேற வழியே இல்லை உனக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ராஜாங்கம் போயிடுறாரு. இதை பார்த்த சேது கண் கலங்கி நிற்கிறாரு. என்னை யாரும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க, என் மேலே சந்தேகம் படுறாங்களே தவிர்த்து என் மேலே தப்பு இருக்காதுன்னு ஏன் வந்து உண்மையை நிரூபிக்க இவங்க வந்து ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க? நாளைக்கு வேற கல்யாணம், எப்படி இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறது ஒன்றும் புரியலையேன்னு ரொம்ப குழப்பத்தில் இருக்கிறாரு சேது. ரொம்ப சந்தோஷமாக சாவித்திரி வீட்டில் உள்ள எல்லாரையும் கூப்பிட்டு கல்யாணத்துக்காக பந்தக்கால்லாம் வைக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்ருக்க இங்கே மலர் கண் கலங்கி இங்கே தமிழ்செல்வி கிட்ட சொல்கிறாங்க, என்ன தமிழ்செல்வி இதெல்லாம் பார்க்க என்னாலேயே தாங்க முடியலையே, நீ எம்பிட்டு கஷ்டப்படுவேன்னு எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு சொல்ல, நான் எதுக்காக கஷ்டப்படணும்? இவங்க என்ன நடக்க போகிற கல்யாணத்துக்காக இதெல்லாம் செய்கிறாங்க, நடக்காத கல்யாணத்துக்கு பந்தக்கால் வைக்கிறாங்க. இதை பார்த்து நான் ஏங்கா கவலைப்படணும்? எனக்கு நல்லா தெரியும் இந்த கல்யாணம் நடக்காது. நான் வேற யாரையும் நம்பலை, என் குலசாமியை மட்டும்தான் நான் நம்பிட்டு இருக்கேன். அதனால் இந்த கல்யாணமும் நடக்காது, எனக்கு மட்டும்தான் நல்லது நடக்க போகுது, அதையும் நீங்கள் பார்க்க தான் போறீங்க அப்படின்னு மறுபடியும் தமிழ்செல்வி ரொம்ப நம்பிக்கையாக மலர்கிட்ட பேசிட்டு போகிறாங்க. இங்கே சாவித்திரி ரொம்ப சந்தோஷமா கல்யாண ஏற்பாடுக்கு தேவையான ஒவ்வொன்றையும் தாமரைக்கு பார்த்து பார்த்து செய்கிறாங்க. வீட்டில் வந்த அங்கே பட்டு புடவையாக இருக்கட்டும், நகைகள்னு எல்லாத்தையுமே தாமரைக்கு பிடிச்ச மாதிரி எடுத்து கொடுக்குறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ஈஸ்வரிக்கும் இங்கே சித்ராவுக்கும் ரொம்ப கோபம் வருது. என்னதான் இந்த சாவித்திரி திட்டம் போட்டு இவ்வளோ பெரிய வேலையை செஞ்சாலும் இந்த கல்யாணம் மட்டும் நின்று நின்றுச்சுன்னா அப்புறம் இந்த சாவித்திரி நினைக்கிறது எதுவுமே நடக்காது. இப்போவே சாவித்திரியை கையில் பிடிக்க முடியாமல் என்னென்னவோ செஞ்சிட்ருக்கா அந்த தாமரைக்கு. இந்த தாமரைக்கும் சேதுவுக்கும் கல்யாணம் நடந்தால் அப்புறம் எல்லா சொத்தும் அவங்களுக்கு போயிடும். நான் இவங்க முன்னாடி ஒவ்வொரு விஷயத்துக்கும் தலை குனிஞ்சு நிற்க வேண்டியதாயிருமே. இந்த சாவித்திரியும் தாமரையும் செய்கிறது எதுவுமே சரியில்லையே அப்படின்ற மாதிரி பார்க்குறாங்க ஈஸ்வரி. இன்னொரு பக்கம் சாவித்திரி நினைக்கிறாங்க, என்னதான் இப்போ ஈஸ்வரி கிட்ட நான் உதவி கேட்டாலும் என் பொண்ணு கல்யாணம் முடிகிற வரைக்கும் தான். என் பொண்ணு தாமரைக்கும் சேதுவுக்கும் கல்யாணம் நடந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் இந்த ஈஸ்வரியை யாரும் மதிக்க போகிறது? இந்த சொத்துல பங்கே இல்லைன்னு சொல்லி வீட்டை விட்டே இவங்க எல்லாரையும் வெளியில் அனுப்பிட மாட்டேன். இப்போ எனக்கு இங்கே ஈஸ்வரியோட உதவி வேணும், அதனால தான் நான் ரொம்ப பொறுமையாக இருக்கேன்னு ஈஸ்வரியை பார்த்து சாவித்திரி நினைக்கிறாங்க. தன்னுடைய ரூமில் என்ன செய்யனே தெரியாமல் உட்காந்துட்டு இருக்காரு சேது. அந்த சமயம் கருப்பு அங்கே வர இங்கே சேது ரொம்பவே அழுகிறாரு. பாத்தீங்களா மாமா, எனக்கு பிடிக்காத கல்யாணம், நான் எந்த தப்புமே செய்யலைன்னு சொன்னாலும் என் அப்பா கூட என்னை நம்ப மாட்டேங்கிறாங்க. இப்படி ஒரு கல்யாணத்தை நான் எப்படி செய்ய முடியும்? அது மட்டும் இல்லாமல் தமிழ் செல்வி என்னை அவ்வளோ நம்புறா. தமிழ் செல்வி இருக்கும்போதே இப்படி ஒரு கல்யாணம் நடந்தால் எனக்கே இவ்வளோ மனசு வேதனையாக இருக்கே. இதெல்லாம் என் மனைவி தமிழ் செல்வி எப்படி தாங்கிப்பான்னு தெரியல. அவள் கூட இருக்கும்போதும் நான் பிரிஞ்சு தான் இருந்தேன். இப்போ பாருங்க, ஒரேடியாக பிரியிற அளவுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்துருச்சே மாமா, என்னால் தாங்கிக்க முடியல, உண்மையை கண்டுபிடிக்கவும் முடியலன்னு சொல்லி சேது ரொம்ப மனசு வேதனைப்படுறாரு. இங்கே தமிழ்ச்செல்வி வசந்திக்கு ஃபோன் பண்ணுறாங்க. உடனே தமிழ்செல்வியோட அம்மா வசந்தி அழுதுகிட்டே, தமிழ் அங்கே என்ன நடக்குது தமிழ்? நீ இருக்கும்போதே உன் முன்னாடி இப்படி உன் வீட்டுக்காரருக்கு கல்யாணம் ஏற்பாடெல்லாம் செய்கிறாங்களே, இதெல்லாம் தாங்கிக்கவே முடியல தமிழ் அப்படின்னு சொல்ல, அம்மா நீ ஏம்மா மனசு வேதனைப்படுற? கண்டிப்பாக இந்த கல்யாணம் நடக்காதுமா, எனக்கு நல்லா நம்பிக்கை இருக்குன்னு சொல்லும்போது, அது எப்படி நீ சொல்கிற? இவ்வளோ விஷயம் அங்கே நடந்துட்டுருக்கு, எல்லா ஏற்பாடையும் செய்கிறதா அக்கம் பக்கத்தில் உள்ளவங்கன்னு சொந்தக்காரங்க எல்லாரும் பேசிக்கிறாங்களே, உன் பொண்ணுக்கு இப்படி ஒரு நிலமை வந்துருச்சு, நீ அந்த வீட்டுக்கு உன் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்காமே இருந்திருக்கலாம் அப்படின்லாம் பேசிக்கிறாங்க தமிழ்ச்செல்வி. நீ எப்படி அங்கே சந்தோஷமாக இருப்ப? எனக்கு நல்லா தெரியும் உன் மனசு வேதனையாக தான் இருக்கும்னுட்டு அப்படின்னு சொல்ல, அம்மா அதுக்காக தாம்மா அங்கே கல்யாண ஏற்பாடெல்லாம் நடக்கிற நேரம் நான் ஒரு பூஜை செய்யலான்னு இருக்கேன். எனக்கு நம்பிக்கை இருக்குமா, எனக்காக மட்டும் இல்லை என் வீட்டுக்காரர் எனக்கு கட்டின தாலிக்காகவும் இந்த பூஜையை செஞ்சேன்னா கண்டிப்பாக நான் நினைக்கிறது எல்லாமே நல்லபடியாக நடக்கும். அந்த தாமரை நினச்ச மாதிரி இந்த கல்யாணம் நடக்கவே நடக்காது. இனி மற்றவங்கள நம்புறதை விட இப்படி நம்ம செய்ய போகிற வேண்டுதலை நம்பினா மட்டும்தான் எனக்கு நல்லது நடக்கும்னு நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். அதனால தாம்மா எல்லாரையும் கூப்பிட்டு இந்த பூஜையை செய்யலான்னு நான் முடிவெடுத்திருக்கேன். அதுக்கு நீயும் கண்டிப்பாக வரணும்னு சொல்ல, அது எப்படி அங்கே வரது? அது மட்டும் இல்லாமல் என்னை பார்த்தாலே அந்த வீட்டில் உள்ளவங்களுக்கு பிடிக்காதே, நீ செய்ய போகிற பூஜையால் உனக்கே பிரச்சனை வந்துருமோன்னு நான் பயந்துட்டுருக்கேன் அப்படின்னு சொல்ல, சரிம்மா நான் நல்லபடியாக பூஜையை நடத்துகிறேன், எனக்கு எந்த பிரச்சனையும் வராது, இந்த கல்யாணமும் நடக்காது, நீங்கள் என்னை பற்றி கவலைப்படாமல் இருங்கம்மா, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க தமிழ்செல்வி. ராஜாங்கம் வீட்டில் தாமரை சேதுவோட கல்யாண ஏற்பாடை நடத்திட்டு இருக்காங்க சாவித்ரி.
இங்கே அந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு பூஜை ஏற்பாடு செஞ்சிட்ருக்காங்க தமிழ்ச்செல்வி. இங்கே தமிழ்செல்வி தெரிஞ்ச எல்லாரையுமே அந்த பூஜைக்கு கூப்பிடுறாங்க. வந்த எல்லாரும் தமிழ்செல்வியோட நிலைமையை நல்லா புரிஞ்சுக்கிறாங்க. தமிழ்செல்விக்கு உதவி செய்கிறதுக்கு இந்த பூஜையை நாமளும் நடத்தி ஆகணும்னு சொல்லி அவங்களுக்கு எல்லாமே புரிய வருது. தமிழ்செல்வி இருக்கும்போதே இப்படி ராஜாங்கம் வீட்டில் உள்ளவங்க இங்கே சேதுவுக்கும் தாமரைக்கும் இப்படி கல்யாணம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்களே, தான் மருமகனை கூட பார்க்காம தமிழ்செல்வியோட வாழ்க்கையை பற்றி யோசிக்காம ராஜாங்கமே இப்படி ஒரு முடிவெடுத்துட்டாரேன்னு சொல்லி அந்த பூஜைக்கு வந்தவங்க எல்லாரும் தமிழ்செல்வியோட நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு நல்லபடியாக தமிழ்செல்விக்காக வேண்டிக்கிறாங்க. இந்த கல்யாணம் நடக்கவே கூடாதுன்னு வேண்டிக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்க தமிழ்செல்விக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இனி யாரையும் நம்பி ஒரு பிரயோஜனமும் இல்லை. இங்கே வந்தவங்க எனக்காக பூஜை செய்யட்டும், அவங்களோட வாழ்க்கைக்காகவும் பூஜை செய்யட்டும், இனி எங்களுக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கணும் அப்படின்னு சொல்லி நல்லபடியாக எங்கள் தமிழ்செல்வி அழுது வேண்டிக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ராஜாங்கத்துக்கு அவ்வளோ கோவம் வருது. இங்கே கல்யாண ஏற்பாடு நடக்கும்போது இந்த தமிழ்செல்வி என்ன தேவையில்லாமல் பூஜையெல்லாம் செஞ்சிட்ருக்கா, யார் இப்படி செய்ய சொன்னது முதல்ல அப்படின்னு கேட்க இங்கே அப்பத்தா சொல்கிறாங்க, வேற வழி என்ன இருக்குது தமிழ்செல்விக்கு? இங்கே நீயும் கொஞ்சம் கூட பொறுமையாக என்ன ஏதுன்னு விசாரிக்க மாட்டேங்கிற. உண்மை தெரியாமல் உன் பையனுக்கு உன் தங்கச்சி சாவித்திரி சொன்னதை நம்பி இந்த தாமரைக்கும் சேதுவுக்கும் கல்யாண ஏற்பாடை செய்ய ஆரம்பிச்சிட்ட. வேற வழி இல்லாமல் தான் இப்படி பூஜையெல்லாம் செஞ்சிட்ருக்கா. இதில் தமிழ்செல்வி செய்கிறதுல எந்த ஒரு தப்பும் கிடையாது. நீ இங்கே கல்யாண ஏற்பாடை பாரு, அங்கே தமிழ்செல்வி செய்கிறத செய்யட்டும், அதை யாரும் வேண்டான்லாம் சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. மலர் கண் கலங்கி போய் நிற்கிறாங்க. மோகனாவால் பதில் பேச முடியல. என் பையனோட வாழ்க்கை இப்படி ஒரு நிலைமையில வரும்னு எதிர்பார்க்கவே இல்லையே. என் மருமக இருக்கும்போதே இப்படி கல்யாண ஏற்பாடை செய்கிறாங்களே, இதை தாங்கிக்க முடியாத தமிழ்செல்வி இப்படி பூஜையெல்லாம் செய்கிறா போல அப்படின்ற மாதிரி மோகனா நினச்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்த சாவித்திரி தாமரை கிட்ட சொல்கிறாங்க, பாத்தியா கல்யாணத்தை நிப்பாட்ட அவ என்ன வேலையெல்லாம் செய்கிறான்னு. இதுக்கு தான் என் அண்ணன்கிட்ட முன்னாடியே சொன்னேன், தாமரை சேதுவோட கல்யாணம் நடக்கணும்னா தமிழ்செல்வி இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு. யாரும் என் பேச்சை கேட்கல. இவ பாட்டுக்கு அங்கே தெரிஞ்சவங்களெல்லாம் வர வச்சு பூஜையை செஞ்சிட்ருக்கா அப்படின்னு சொல்ல, அது கூடனே தாமரையும், ஏமா இப்படி இந்த தமிழ்ச்செல்வி பூஜையெல்லாம் செய்கிறாளே, இதன் மூலமாக இந்த கல்யாணம் நின்றாதுல்லம்மா, நல்லபடியாக எனக்கும் சேது மாமாவுக்கும் கல்யாணம் நடக்கும்ல, நான் தானம்மா சேது மாமா கூட ஒன்று சேர்ந்து வாழ போகிறேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கு சாவித்திரி சிரிச்சுக்கிட்டே, இதெல்லாம் நீ நம்புறியா தம் தாமரை? ஏதோ மனசு ஆறுதலாக இருக்கட்டும்னு தமிழ்செல்வி பூஜை பண்ணுறாளே தவிர்த்து அந்த பூஜையால் உன் கல்யாணம் எப்படி நிற்கும்? நீ கண்டிப்பாக சேது கூட ஒன்று சேர போகிற. இந்த பூஜையெல்லாம் முடித்த தமிழ்செல்வி உனக்கும் சேதுவுக்கும் கல்யாணம் நடந்துருச்சுன்னு கேட்டுட்டு அவமானப்பட்டு இந்த வீட்டை விட்டே வெளியில் போக போகிறா. இனி தமிழ்செல்வி இந்த பக்கமும் வரமாட்டா. ஏன்னா சேது மேலே தனக்கு எந்த உரிமையும் இல்லைன்னு தெரிஞ்ச தமிழ்செல்வி எப்படி இந்த வீட்டில் தங்க முடியும்? அதனால உனக்கு முதல்ல கல்யாணம் முடியட்டும், அப்புறம் இந்த தமிழ்செல்வியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டு இந்த சொத்து மட்டும் இல்லாமல் சேதுவும் உனக்கு மட்டும்தான், நீ கவலைப்படாமல் இரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இதெல்லாம் பார்த்து சாவித்திரியும் தாமரையும் தேவையில்லாத தமிழ்செல்வி இப்படி பூஜையெல்லாம் செய்கிறா, ஒன்றும் நடக்க போகிறதில்ல, நாங்கள் நினைக்கிறது மட்டும்தான் நடக்க போகுது அப்படின்ற மாதிரி ஏளனமாக பேசி சிரிக்கிறாங்க. வெளியில் யாருக்குமே இந்த கல்யாணம் நடக்கிறது தெரியக்கூடாதுன்னு நினச்சாலும் ஏற்கனவே தமிழ்செல்வி சொன்ன மாதிரி செல்லப்பாண்டி நியாயம் கேட்டு தான் பொண்ணு இருக்கும்போதே அந்த பெரிய வீட்டோட மருமகன்னு தமிழ்செல்வி இருக்கும்போது என் மாப்பிள்ளை சேதுவுக்கு இன்னொரு கல்யாணத்தை நடத்தி வைக்கிறாங்க அப்படின்னு எல்லார்கிட்டேயும் இங்கே செ செல்லப்பாண்டி போய் சொல்லிடுறாரு. அது மட்டும் இல்லாமல் எல்லார்கிட்டேயும் என் பொண்ணுக்காக நியாயம் கிடைக்காம இப்படியெல்லாம் செஞ்சுட்டாங்க அப்படின்னு அழுதுகிட்டே ஒவ்வொருத்தர்கிட்டையும் இங்கே ராஜாங்கம் செய்கிற வேலையை சொல்ல இது எல்லாருக்குமே தெரிய வருது. பக்கத்து ஊரில் உள்ளவங்க தெரிஞ்சவங்கன்னு எல்லாருக்குமே இது இதெல்லாம் தெரிய வருது. அதனால இங்கே மீடியால இருந்தும் நிறைய பேர் ராஜாங்கம் வீட்டுக்கு வந்துடுறாங்க. இதை எதிர்பார்க்காத ராஜாங்கம் என்னது இது, யாருக்கும் தெரியாமல் வீட்டில் வச்சு இந்த கல்யாணத்தை செய்யணும்னு நினச்சா இப்படி மீடியாவிலேருந்து நிறைய பேர் வந்திருக்காங்க, இதுக்கெல்லாம் என்ன பதில் சொல்ல, ஏற்கனவே இப்படியெல்லாம் நடந்தா என்னோட பொறுப்புக்கே பெரிய பிரச்சனையாயிரும்னு நினச்சேன், ஆனால் எது நடக்கக்கூடாதுன்னு நினச்சனோ அதெல்லாம் நடந்துரும் போலயே அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இங்கே ராஜாங்கம் என்ன செய்யனே தெரியாமல் திரு திருன்னு முழிக்க உடனே சாவித்திரி சொல்கிறாங்க, அண்ணே என்னைக்கா இருந்தாலும் இந்த சேது தாமரையோட கல்யாணம் நடந்த விஷயம் எல்லாருக்கும் தெரிய தானே போகுது, அதை நீயே மீடியா முன்னாடி சொல்லிடுறேனே, நீ சொல்லிட்டேன்னா எந்த பிரச்சனையும் வராது, தமிழ் செல்வி மேலே தான் தப்பு இருக்குது, அதனால தான் இப்படி ஒரு முடிவெடுத்தோம், இனி என் வீட்டோட மருமகனா அது தாமரை தான்னு நீ எல்லாரும் முன்னாடியும் சொன்னா உனக்கும் நல்லது, என் பொண்ணு தாமரைக்கும் நல்லதுன்னே. எத்தனை நாள் தான் சேது தாமரையோட கல்யாணத்தை மறைச்சி வைக்க முடியும்? என்னதான் இருந்தாலும் தாமரை இங்கே சேது கூட வெளியில் போகணும் வரணும், எல்லாருக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சிரும்னே, அதனால மீடியாவை பார்த்து நீ பயப்படாத, உன்னோட பொறுப்புக்கு எந்த விதமான பிரச்சனையும் வரக்கூடாதுன்னா இப்போவே நீ சொல்லிருனே அப்படின்னு சொல்ல வேற வழி இல்லாத ராஜாங்கமும் சாவித்திரியோட பேச்சை கேட்க தான் செய்யணும், இல்லைன்னா நம்ம பையனுக்கு பெரிய பிரச்சனையாயிருமே அப்படின்னு நினச்சிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. வேற வழி இல்லாமல் இந்த கல்யாணத்தை பற்றி எல்லார்கிட்டையும் சொல்லி முதல்ல மீடியாவிலேருந்து வந்த எல்லாரையுமே இங்கேருந்து போக வைக்கணும்னு சொல்லிட்டு அங்கே வந்தவங்க ராஜாங்க கிட்ட, எப்படி இப்போதான் உங்கள் மருமக இங்கே நிறைய படித்து பெரிய மார்க்கெல்லாம் வாங்கினாங்க, அவங்கள நீங்கள் டாக்டர் ஆக்குவீங்கன்னு நினச்சோம், ஆனால் உங்கள் வீட்லேயே மறுபடியும் உங்கள் பையனுக்கு இன்னொரு கல்யாணம் ஏற்பாடு செய்கிறீங்களே, இதெல்லாம் சரியா? உங்கள் மேலே நாங்கள்லாம் எவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்கோம், இப்படி நீங்கள் செய்வீங்க, உங்கள் மருமக தமிழ் செல்வியை அதுவும் வெளியில் தங்க வச்சுருக்கீங்கன்னா நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டு உங்களை பார்க்கறதுக்காக வந்திருக்கோம், இதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறீங்க ராஜாங்கோன்னு வந்த மீடியாவில் உள்ள எல்லாருமே கேள்வி கேட்குறாங்க. என்ன பதில் சொல்லனே தெரியாமல் யோசித்த ராஜாங்கம் வந்த எல்லார் முன்னாடியும், நீங்கள் என் குடும்ப பிரச்சனையை பற்றி கேட்குறீங்க, இந்த கல்யாணத்தை பற்றி நான் யார்கிட்டையும் எதையும் சொல்ல விரும்பவே இல்லை, இப்போ முதல்ல இங்கேருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்ல, அது எப்படிங்க நீங்கள் சொல்லாமல் இருப்பீங்க, நீங்கள் மூத்த மருமக இருக்கும்போது இப்படி தேவையில்லாமல் அவங்கள வெளியில் அனுப்பிட்டு இந்த கல்யாணத்தை செய்யணும்னு செய்ய சொல்கிறீங்களே, தமிழ்செல்வி அப்படி என்ன பெரிய தப்பு பண்ணிட்டாங்கன்னு நீங்கள் அவங்க வீட்டுக்காரருக்கு இன்னொரு இன்னொரு கல்யாணம் ஏற்பாடு செய்கிறீங்க, மொத மருமக இருக்கும்போது இப்படி செய்யக்கூடாதுன்னு உங்களுக்கு தெரியாதா? அதனால தானே நாங்கள் எல்லாரும் கேள்வி கேட்குறோம், நாங்கள் தமிழ் செல்விக்கு தான் சப்போர்ட் பண்ணுறோம், நீங்கள் பதில் சொல்லி தான் ஆகணும்னு வந்தவங்க கேள்விக்கு மேலே கேள்வி கேட்க உடனே அங்கே வந்து சாவித்திரியும் போதும் போதும், என் அண்ணனை கேள்வி கேட்காதீங்க, நான் பதில் சொல்கிறேன். இந்த சேது தேவையில்லாமல் நிறைய தப்பு பண்ணிட்டான். அது மட்டும் இல்லாமல் என் பொண்ணு தாமரையோட வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செஞ்சுட்டான் இந்த சேது. அப்படி இருக்கும்போது வேற என்னங்க முடிவெடுக்க முடியும்? அதான் வீட்டிலையே இந்த கல்யாணத்தை செஞ்சிடலான்னுட்டு நான் என் பொண்ணு வாழ்க்கைக்காக தான் இந்த ஏற்பாடெல்லாம் செய்கிறோம். உங்களுக்கு வீட்டில் நடந்த பிரச்சனை என்னன்னே தெரியாது, இதில் கேள்வி கேட்க வேற வந்துட்டீங்களா? முதல்ல இங்கேருந்து கிளம்புறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி அங்கே வந்த மீடியாவில் உள்ள எல்லாரையுமே திட்டி சாவித்திரி அங்கேருந்து அனுப்புகிறாங்க. பெரிய பொறுப்பில் உள்ள ராஜாங்கம் தான் வீட்டில் கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாமல் ஏற்கனவே வீட்டுக்கு மருமகன்னு தமிழ்செல்வி இருக்கும்போது தான் பையனுக்கு இன்னொரு கல்யாணத்தை செஞ்சு வைக்கிறாரு அப்படின்னு மீடியாவில் உள்ள எல்லாருமே ராஜாங்கத்தை பற்றி இப்படியெல்லாம் பேச ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் தலைவருக்கு தெரிய வருது. இதெல்லாம் கேட்ட தலைவர் பேரதிர்ச்சி அடைகிறாரு. ராஜாங்கம் ரொம்ப பொறுப்பாக இருக்கான், குடும்பத்தையே நல்லபடியாக பார்த்துக்கிறான்னு தான் இந்த பெரிய பொறுப்பை கொடுத்தேன். ஆனால் குடும்பத்தில் இவ்வளோ பெரிய பிரச்சனையை சமாளிக்க முடியாத ராஜாங்கம் தமிழ்செல்வி மருமகளாக இருக்கும்போது தாமரையை எப்படி சேதுவுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாரு? எல்லாரும் என்னென்னவோ பேசிக்கிறாங்க. ராஜாங்கம் இந்த பொறுப்பில் இருக்கும்போது இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்கவே கூடாது. அதனால ராஜாங்கத்துக்கிட்ட இதை பற்றி பேசணும். ஒன்று ராஜாங்கம் இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும், இல்லைன்னா பொறுப்புல இருந்து விலகணும், வேற வழி இல்லைன்னு இங்கே தலைவர் முடிவு எடுக்கிறாரு. இங்கே சாவித்திரி இங்கே ராஜாங்கத்துக்கிட்ட, அண்ணே இதுக்கு மேலேயும் நாம் இதை பற்றி யோசிக்க கூடாதுன்னு, சீக்கிரமாக இந்த கல்யாணத்தை நடத்தணும். யார் யாரோ வராங்க, தமிழ்செல்விக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, இது எல்லாத்துக்குமே காரணம் தமிழ்செல்வி தான். மீடியாவிலேருந்து வந்து எல்லாரையும் தமிழ்செல்வி தானே வர வச்சிருப்பா, அதனால தான் வந்து இந்த தமிழ்செல்விக்கு சப்போர்ட் பண்ணி ஒன்றை எல்லாரும் திட்டிட்டு போகிறாங்க. இதான் சொன்ன அப்போவே உன் மருமக தமிழ்செல்வியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புன்னு. இப்போ பாரு உன்னை எவ்வளோ அவமானப்படுத்திட்டு போகிறாங்க. நீ எதுக்குண்ணே இப்படி கண்கலங்கி நிற்கிற? முதல்ல வந்து கல்யாணத்தை நடத்தி வை, அதுக்கப்புறமா இந்த தமிழ்செல்வியை நானே வீட்டை விட்டு வெளியில் அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கல்யாணம் பிடிக்காம என்ன செய்யன்னு தெரியாமல் உட்காந்துட்ருக்காரு சேது. அந்த சமயம் இங்கே ச ராஜாங்கம் வீட்டு முன்னாடி நிறைய காரெல்லாம் வந்து நிற்கிது. ராஜாங்கத்துக்கு யார் வராங்க என்ன ஏதுன்னு ஒன்றுமே புரியாமல் நிற்கிறாரு. அந்த சமயம் ராஜாங்கம் எதிர்பார்க்காத மாதிரி அங்கே தலைவர் வராரு. தலைவரை பார்த்த உடனே ராஜாங்கம் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே, தலைவர் எதுக்காக இங்கே வந்திருக்காரு, ஒருவேளை இந்த பிரச்சனை தலைவருக்கு தெரிஞ்சிருக்குமோ அப்படின்னு சொல்லி பயந்துக்கிட்டே, வாங்க தலைவரே வாங்க, என்ன இம்புட்டு தூரம் வந்திருக்கீங்க, சொன்னால் நானே வந்து உங்களை பார்த்துருப்பேனேன்னு கேட்க, என்ன ராஜாங்கம் கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாமல் செஞ்சிட்ருக்க, உன் பையன் சேதுவுக்கு ஏற்கனவே கல்யாணமாகி உன் வீட்டு மருமக தமிழ்செல்வி தானே, நீ ஒரு பெரிய பொறுப்பில் இருக்கும்போது ஏன் இப்படி மறுபடியும் இந்த மாதிரி ஒரு தப்பான வேலையை செஞ்சிட்ருக்க, இந்த கல்யாணம் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்ல, இல்லை தலைவரே எல்லா ஏற்பாடையும் செஞ்சிட்டோம், என் பையன் சேது ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டான், வேற வழி இல்லாமல் தான் இந்த கல்யாண ஏற்பாடை நானே செய்ய வேண்டியதாக போச்சு, நான் விரும்பியோ இல்லை வந்து இந்த கல்யாணம் நடத்தி வைக்கணும்னு நினச்சோ இப்படியெல்லாம் நான் செய்யலை அப்படின்னு நடந்த எல்லாத்தையும் தலைவர்கிட்ட ரொம்ப தெளிவாக சொல்கிறாரு. உடனே சேது கண்கலங்கிக்கிட்டே, அப்பா நான் தப்பே செய்யலைப்பா, தப்பு செஞ்சுதான் நீங்கள் சந்தேகப்படுறீங்க, அந்த உண்மையை நிரூபிக்க கூட நீங்கள் வந்து தயாராக இல்லையேப்பா, அப்புறம் ஏன்ப்பா என்னை பற்றி இப்படி வந்தவங்க எல்லார்கிட்டையும் இப்படி பேசுறீங்க அப்படின்னு கேட்குறாரு. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க சாவித்திரி நினைக்கிறாங்க, தாமரையோட கல்யாணம் நல்லபடியாக நடக்கும்னு நினச்சா ஒவ்வொருத்தரும் வந்து இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்குன்னே வராங்களே தவிர்த்து நமக்குன்னு எதுவும் நல்லது நடக்க மாட்டேங்குது, எல்லாமே அந்த தமிழ் செல்விக்கு சாதகமாக நடக்குது. ஒருவேளை அவ செய்கிற பூஜையால தான் இப்படி நமக்கு பிரச்சனை வருதா அப்படின்னு சாவித்திரி யோசிக்கிறாங்க. இங்கே உடனே தாமரை கண் கலங்கிட்டு, என்னம்மா இது, இங்கே மாமா என்னை கல்யாணம் பண்ணிப்பாருன்னு நினைக்கிற நேரம் இப்படி ஒவ்வொருத்தராக வராங்க, கல்யாணம் நடக்குமா நடக்காதாமா அப்படின்னு கேட்குறாங்க. நடக்கும் நடக்கும், நீ பொறுமையாரு, நான் இருக்கேன்ல, யார் என்ன சொன்னாலும் இந்த கல்யாணத்தை நான் நடத்தி வைப்பேன் தாமரை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க சாவித்திரி. நடந்த எல்லாத்தையுமே கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட இங்கே தலைவரும், உன் பையன் சேதுவை நீ நம்பலையா? எனக்கு நம்பிக்கை இருக்கு சேது இப்படி ஒரு தப்பு பண்ணியிருக்க மாட்டான்னு. அப்படியே இந்த தப்பு பண்ணியிருக்கான்னு நீ நினச்சாலும் என்ன ஏதுன்னு ரெண்டு பக்கமும் விசாரிச்சிருக்கணும். அதை விட்டுட்டு பெரிய பொறுப்பில் இருக்கிற நீ இவ்வளோ பெரிய தப்பான கல்யாணத்தை செஞ்சு வைக்கணும்னு நினச்சி நினச்சியே அதுதான் பெரிய தப்பு. உன்னை பற்றி வெளியில் எவ்வளோ தப்பாக பேசிக்கிறாங்க தெரியுமா? இந்த வீட்டோட மூத்த மருமக இருக்கும்போது ரெண்டாவது இந்த சேதுவுக்கு எப்படி உங்க கல்யாணம் ஏற்பாடு செய்யலான்னு நீ ஒரு பெரிய பொறுப்பில் இருக்க. ஒன்று இந்த கல்யாணத்தை நீயே நிப்பாட்டு, இல்லைனா பொறுப்புலேருந்து விலகிக்க. ராஜாங்கம், எனக்கு இதை தவிர வேற எந்த முடிவும் எடுக்க முடியல. நீ எப்படி உன் பையனுக்காக இப்படி ஒரு முடிவெடுத்தியோ, நானும் என்னோட பொறுப்புக்காகவும் என்னுடைய வேலைக்காகவும் நான் இப்படி ஒரு முடிவெடுத்திருக்கேன் அப்படின்னு தலைவர் ரொம்ப தெளிவாக ரொம்ப கோவமாக ராஜாங்கத்துக்கிட்ட சொல்லிடுறாரு. உடனே ராஜாங்கமும், இந்த கல்யாணம் நடக்கலைன்னா என் தங்கச்சி சாவித்திரி என் பையன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருவா, அதுக்கப்புறம் என் பையன் அவமானப்பட்டு நிற்கணும், என்னால் சேதுவை அந்த நிலமையில பார்க்க முடியாது, அதனால தான் தப்பு செஞ்ச சேதுவை இங்கே தாமரைக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு நான் ஒரு முடிவெடுத்தேன். அதுக்குள்ளே நீங்கள் என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு என்னை தேடியே வந்துட்டீங்க, நான் என்ன செய்யனே தெரியல அப்படின்னு ராஜாங்கம் கண் கலங்கி போய் நிற்க, உடனே இங்கே தலைவர் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி வர வைக்கிறாங்க. ரெண்டு பக்கமும் என்ன உண்மைன்னு தெரியாமல் இப்படி கல்யாண ஏற்பாடை ராஜாங்கம் செஞ்சது பெரிய தப்பு. அதனால் இங்கே தப்பு நடந்திருக்கான்றதை முதல்ல நீங்கள் கண்டுபிடிங்க, அதுக்கப்புறம் இந்த கல்யாணம் நடக்கணுமா வேண்டாமான்னு நான் முடிவெடுக்கிறேன் அப்படின்னு போலீஸ்கிட்ட இந்த பொறுப்பை கொடுத்துட்றாரு இங்கே வந்து தலைவர். உடனே அங்கே வந்த போலீஸும் இங்கே தாமரைக்கிட்டையும் சேதுக்கிட்டையும் விசாரிக்கிறாங்க. தாமரை பயந்து பயந்து பதில் சொல்கிறதெல்லாம் பார்த்துட்டு இங்கே போலீஸ்க்கு தாமரை மேலே சந்தேகம் வருது. உடனே அங்கே இந்த விஷயத்த போலீஸ் தலைவர்கிட்ட சொல்ல டாக்டரை வர வைக்கிறாங்க. அங்கே வந்த டாக்டரும் தாமரையை அங்கே என்ன ஏது, இங்கே பிரச்சனை எதுவும் நடந்திருக்கா, தாமரை சொன்னது எல்லாமே உண்மைதானா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தாமரையை அங்கே கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போனதுக்கப்புறமா தான் தெரியுது தாமரை என்ன எந்த பிரச்சனையும் தாமரைக்கு நடக்கலை, எந்த ஒரு தப்பும் நடக்கலை, தாமரை சொன்னது எல்லாமே போய் தான், சேது எந்த தப்புமே செய்யலை, வீணா இந்த கல்யாணத்தை நடத்துறதுக்காக தான் தாமரையும் சாவித்திரியும் இப்படி ஒரு திட்டம் போட்டிருக்காங்க, தப்பு செய்யாத சேதுவை இந்த க கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்ட தாமரை இப்படியெல்லாம் நடிச்சிருக்காங்க அப்படின்ற உண்மையை டாக்டர் தெரிஞ்சுக்கிறாங்க. தலைவர் வந்ததால் இந்த வேலைகள் எல்லாம் ரொம்பவே சீக்கிரமாக நடக்குது. அங்கே வந்த டாக்டர் தலைவர்கிட்ட உண்மை எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. இங்கே சேது மேலே எந்த தப்பும் இல்லை, தாமரை பொய் சொல்லியிருக்கா, எந்த ஒரு தப்பும் நடக்கவே இல்லை அப்படின்ற மாதிரி எல்லா உண்மையவும் சொல்லிடுறாங்க டாக்டர். இதுலையே தெரிய வருது, இங்கே வேணும்னே இவங்க வீட்டில் உள்ளவங்களே தாமரைக்கும் இங்கே சேதுவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு இப்படியெல்லாம் திட்டம் போட்டிருக்காங்கன்னு சொல்லி ராஜாங்கத்துக்கிட்ட ஆதாரத்தோட உண்மை என்னன்னு தலைவரே நிரூபிக்கிறாரு. இதெல்லாம் பார்த்துட்டு சேது கண் கலங்கி போய் நிற்க, அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்கிற ராஜாங்கம், என்னை மன்னிச்சிருங்க தலைவரே, என்ன ஏதுன்னு விசாரிக்காமல் இப்படி ஒரு கல்யாணத்தை நான் ஏற்பாடு பண்ணியிருக்க கூடாது. நான் செஞ்சது பெரிய தப்பு. என் தங்கச்சியும் இந்த தாமரையும் சொன்னதெல்லாம் உண்மைன்னு நம்பினேன். என் பையனையே நான் நம்பாமல் சந்தேகப்பட்டேன். அதனால தான் எனக்கு இப்படி ஒரு நிலமை அப்படின்னு சொல்லி நான் வேணா பொறுப்புலேருந்து விலகிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. வேண்டா ராஜாங்கம், இனியாவது நீ பொறுப்பாக நடந்துக்கோ. உன் குடும்பத்தில் உள்ளவங்களை சமாளிக்க முடியலன்னா நான் கொடுத்த பொறுப்பை எப்படி நீ சமாளிப்ப? எவ்வளவோ கஷ்டம் வந்தாலும் நீ நியாயம் பக்கம் தான் நிற்கணும். என்ன ஏதுன்னு உன் பையனை நீ விசாரிச்சிருக்கலாம். ஆனால் நீ உன் பையன் சேதுவையே நம்பலையே, இப்படி ஒரு கல்யாண ஏற்பாடை செஞ்சியே. ஆமாம், இங்கே தாமரை பக்கம் நியாயம் இருக்குன்னு நீயா இப்படி ஒரு முடிவெடுக்கலாம்? அப்போ உன் முதல் மருமக இங்கே தமிழ் செல்விக்கோட வாழ்க்கை என்னாகும்? அவளுக்கு என்ன பதில் சொல்வீங்க? நீங்கள் கொடுக்க போகிற அந்த சொத்தோ இல்லை பணமோ தமிழ் செல்விக்கு சந்தோஷத்தை கொடுத்துருமா? நீங்கள் நியாயமாக நடந்துக்கணும். யார் பக்கம் தப்பு இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு தான் சரியான ஒரு பதிலை கொடுத்துருக்கணுமே தவிர்த்து இப்படி தப்பே செய்யாத சேதுவுக்கு இந்த கல்யாணம் ஏற்பாடு செஞ்சது பெரிய தப்பு அப்படின்னு ராஜாங்கத்துக்கு தெளிவாக புரிய வைக்க உடனே ராஜாங்கம் சேதுக்கிட்ட மன்னிப்பு கேட்குறாரு. உடனே தலைவர் சொல்கிறாரு, தப்பு செஞ்சவங்களை வீட்டை விட்டே வெளியில் அனுப்புங்க. தப்பு செய்யாத தமிழ் செல்வியை இங்கே சேது கூட ஒன்று சேர்ந்து வாழ வைங்க. தமிழ் செல்வியும் சேதுவும் பிரிஞ்சிருக்க போய் தான் யார் யாரோ பெரிய திட்டம் போட்டுட்ருக்காங்க. இதில் நீயும் நம்பி ஏமாந்து போய் இருக்க ராஜாங்கம் அப்படின்னு தலைவர் சொல்ல, நீங்கள் சொல்கிறது எல்லாமே சரிதான் தலைவரே. இத்தனை நாள் நான் தமிழ் செல்வியை நம்பலை, என் தங்கச்சின்னு நம்பி ஏமாந்து போயிட்டேன். சாவித்ரி, உன்னை நான் சும்மா விட மாட்டேன். உன்னால் நானும் என் பையனும் அவமானப்பட்டுறக்கூடாதுன்னு இந்த கல்யாண ஏற்பாடை செஞ்சால் இப்போ பாரு, மீடியா முன்னாடி நான் அவமானப்பட்டேன், தலைவர் முன்னாடி அவமானப்பட்டேன். தலைவரால் இப்போ உண்மையெல்லாம் தெரிஞ்சு உன் மேலே எனக்கு அவ்வளோ கோவம் வருது. முதல்ல உன் பொண்ணை கூட்டிகிட்டு இங்கேருந்து கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தலைவரும் ராஜாங்கமும் வெளியில் பூஜை செஞ்சிட்டு இருந்த இங்கே தமிழ் செல்வியை பார்க்க போகிறாங்க. தமிழ் செல்வி பூஜையெல்லாம் முடிச்சுட்டு எனக்கு எல்லாம் நல்லது தான் நடக்கும் அப்படின்னு நின்றுட்டு இருக்கும்போது இங்கே ராஜாங்கம் நேராக தமிழ் செல்வி கிட்ட போகிறாரு. மன்னிப்பு கேட்குறாரு. என்னை மன்னிச்சிரு தமிழ் செல்வி, என் வீட்டோட மருமகனா அது நீ மட்டும்தான். சேது கூட நீ ஒன்று சேர்ந்து வாழணும். வாமா, உன்னை இத்தனை நாள் வெளியில் இந்த செட்டில் தங்க வச்சு பெரிய தப்பு பண்ணிட்டேன். உன்னையும் சேதுவையும் பிரிச்சதுனால தான் அந்த தாமரை சாவித்திரின்னு எல்லாரும் திட்டம் போட்டு இப்படி என்னை ஏமாத்திட்டாங்க. இனி அந்த வீட்டுக்கு நீ மருமகளாக வரணும், சேது கூட ஒன்று சேர்ந்து வாழணும்னு தமிழ் செல்வி கிட்ட மன்னிப்பு கேட்டு இங்கே தமிழ் செல்வியை தன்னுடைய மருமகளாக ஏற்றுக்கிட்ட ராஜாங்கம் தமிழ் செல்வியை வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. தப்பு செஞ்ச இந்த சாவித்திரி தாமரையை இங்கே சேது வெளுத்து வாங்குறாரு. உங்களால் என் அப்பாவும் நானும் எம்புட்டு அவமானப்பட்டு நிற்க முடியுமோ அம்புட்டு அவமானப்பட்டுட்டோம். இனியும் இந்த வீட்டில் இருந்து எனக்கு எல்லா உரிமையும் இருக்குன்னு சொன்னீங்க, அவ்வளவுதான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். யாரு நான் இந்த தாமரையை கல்யாணம் பண்ணுறதா? உண்மை என்னன்னு தெரிஞ்சு போச்சுல்ல. உங்களை பார்க்கவே எனக்கு பிடிக்கல. எந்த தப்பும் செய்யாத என்னையே ஏமாற்றி இந்த கல்யாணத்துக்கு என் அப்பா கிட்ட சொல்லி ஒத்துக்க வச்சிங்கல்ல.
இனி இந்த வீட்டில் நீங்கள் இருக்காதீங்க, வெளியில் போங்கன்னு சொல்ல இங்கே சாவித்ரி அவமானப்பட்டு நிற்கிறாங்க. இந்த சேது மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு பார்த்தா டாக்டர் போலீஸுன்னு எல்லாரையும் வர வச்சு உண்மையை கண்டுபிடிச்சிட்டாரு இந்த தலைவர். தலைவர் இப்படி வருவார், இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுவார், தமிழ்செல்வி சேதுவை ஒன்று சேர்த்து வச்சு எங்களை அவமானப்படுத்துவாருன்னு கொஞ்சம் கூட நினைக்கலையே அப்படின்னு அழுதுகிட்டே அவமானப்பட்டு நிற்கிறாங்க. அந்த சமயம் தமிழ்செல்வி அப்பத்தா கிட்ட சொல்கிறாங்க, அப்பத்தா வீட்டில் உள்ள எல்லாரும் ஏன் நீ பூஜை நடத்துகிறேன்னு கேட்டீங்கல்ல, இப்போ பாருங்க, என் வீட்டுக்காரர் கூட நான் ஒன்று சேர்ந்ததுக்கு காரணமும் நான் நடத்தின பூஜை தான். உண்மை என்னன்னு வெளியில் வர்றதுக்கு காரணமும் நான் நடத்தின பூஜை தான் அப்பத்தா. யாரையும் நம்பாமல் நம்ம வேண்டுதலை மட்டும் நம்பினாவே நமக்கு எல்லாம் நல்லதாகவே நடக்கும் அப்பத்தா அப்படின்னு சந்தோஷமாக செய்து கூட ஒன்று சேர்ந்து அந்த வீட்டில் வாழ ஆரம்பிக்கிறாங்க தமிழ்ச்செல்வி. யாரும் எதிர்பார்க்காத நேரம் தலைவர் சரியான நேரத்துக்கு அங்கே ராஜாங்கத்தோட வீட்டுக்கு வந்து உண்மை என்னன்னு நிரூபித்து கல்யாணத்தை நிப்பாட்டி சேதுவையும் இங்கே தமிழ்செல்வியவும் மறுபடியும் ஒன்று சேர்த்ததால ராஜாங்கம் ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்காரு.